வணக்கம். செங்கற்றாழை அல்லது சிகப்பு கற்றாழை. கற்றாழை மடல்களின் மேல்தோல் சிகப்பாக இருப்பதனால் இது செங்கற்றாழை இல்லை. சாதாரண பச்சை கற்றாழையை அதிக வெயிலில் வைத்திருப்பதால் இதன் மேல்தோல்கள் சிகப்பு நிறத்தில் இருக்கின்றன. பொதுவாக கற்றாழை உடலுக்கு குளிர்ச்சி தரும், முடிக்கு வளர்ச்சி தரும், சருமத்திற்கு அழகு தரும். ஆகவே காஸ்மெட்டிக் துறையில் கற்றாழைக்கு முன்னுரிமை உண்டு. இந்த கற்றாழை ஜெல்லை நான்கு அல்லது ஐந்து முறை தண்ணீரில் அலசி சாப்பிட்டாலும் கசப்பு சுவை தெரியும். இந்த கற்றாழை மூன்று மாதங்களுக்கு முன்பு வாங்கியது. இப்போது அதன் வளர்ச்சி மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது. சாதாரண கற்றாழையை விட இதில் மடல்கள் நீளமாக வளரும். மூலிகை தேடலில் இருக்கும் சிலர் சிகப்பு கற்றாழை கல்லை கூட தங்கமாக்கும் என்று கூறினார்கள். இது எந்த அளவு உண்மை என்பதற்கு நிரூபணம் இல்லை. ஆனால் ஒருவர் தொடர்ந்து சிகப்பு கற்றாழையை உண்டு வர அது காயக்கற்பமாக உடலில் வேலை செய்யும். உடலில் பிணி மூப்பு தள்ளி போய் மேனி தங்கமாக ஜொலிக்கும். சிகப்பு கற்றாழை அரிதான பொருளாக, அவ்வளவு சீக்கிரம் கிடைக்க முடியாத பொருளாக இருப்பதனால் தான் தங்கத்திற்கு நிகராக சொல்கிறார்கள். உண்மையில் சிகப்பு கற்றாழையை முறைப்படி கர்ப்பம் செய்து சாப்பிட்டால் முதுமையான தோற்றம் படிப்படியாக மறையும். வெளுவெளுப்பான முடிகள் கூட கருப்பாகும். உடலிற்கு நல்ல பலம் கிடைக்கும். சிகப்பு கற்றாழையின் மடல்கள் பசுமை கலந்த செம்மை நிறத்தில் சுமார் பதினெட்டு அங்குலம் நீளத்தில் நல்ல சதைப்பற்றோடு இருக்கும். மடல்களில் சிறிய வெள்ளை புள்ளிகள் தென்படும். ஓரங்களில் சிகப்பு நிற முட்கள் இருக்கும். கத்தியால் வெட்டினாலோ ஒடித்தாலோ சில நிமிடங்களில் அதன் சதைப்பகுதி ரத்தம் போல் சிவந்து அதிலிருந்து அசல் ரத்தம் போன்ற திரவம் வடியும். அதன் சோற்று பகுதி சாதாரண கற்றாழை சோற்றை போல கசப்பாக இருக்காது. நாற்றமில்லாமல் வெள்ளரிக்காய் அல்லது நுங்கு போல இருக்கும். இதில் செம்பு சத்தும் தங்கச்சத்தும் அதிகம் என்பது கூடுதலான தகவல். அரிதாக கிடைப்பதால் சிறு துண்டு கூட நிறைய விலை கூறுகிறார்கள். அதை வாங்கி நாம் பயன்படுத்துவது நடக்கக்கூடியதாக இருக்குமோ இல்லையோ. கற்றாழை என்பது பச்சை நிறத்தில் மட்டுமில்லை, சிகப்பு நிறத்திலும் இருக்கிறது. ஆக சிறந்த காயக்கற்ப மூலிகையாம் செங்கற்றாழையை வளர்ப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி.